Hello மக்களே, குட் மார்னிங். இப்போ எங்கே போயிட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா மெயின் ரோடுக்கு போயிட்டுருக்கேன். கொஞ்சம் தூரம் ஒருத்தர் கூட லிஃப்ட்டில் வந்தேன் பைக்கில். அவர் பாதியிலே அங்கேயே நின்ட்டார். அதனால் மீதி வந்துடும் நடந்து போயிட்டுருக்கேன். காய்கறி கீரி எதுவுமே இல்லை, வாங்கின்னு வந்து எல்லாமே காலியாக போச்சு. இன்னையோட நாலு நாள் ஆகுது. என் கூட கிளச்சு பிளேட்டு உடஞ்சி வந்த ரெண்டு க வண்டியும் இந்திக்காரனும் வந்து லோடு ஏற்றி போயிட்டாங்க. இப்போ தனியாகிறேன். கூட வந்தாண்ட ஒரு தமிழ்நாடு வண்டியெல்லாம் இருந்தது. சரி, அவங்களும் வந்து நேற்றே லோடாகி கிளம்பிட்டாங்க. ஆனால் அதுவும் இந்திக்காரன் தான், எதுவும் தமிழ்நாடுலாம் இல்லை, நான் ஒருத்தன் தான் இருக்கேன் போல். சரி ஓகே, அவங்களாவது இந்த கம்பெனிங்கன்னு வந்தாங்க. நான் பாக்ஸ் இறக்கி போட்டு வேறு கம்பெனி போகிற மாதிரி ஐடியா போட்டு அப்புறம் மறுபடியும் இங்கே லோடு ஏற்றுறன்ற மாதிரி சொல்லி ஏற்றிருக்கேன் பாக்ஸு. அதனால் நம்மளுக்கு கொஞ்ச நாள் டிலே ஆகுதுன்னு நினைக்கிறேன். சரி, நாலு நாள் ஆகுதா, அதான் வெளியே போயிட்டு ஒரு டீ கடையில் போயிட்டு ஒரு டீ குடிச்சிட்டு அப்படியே ஏன்னா தயிராவது இருந்தால் வாங்கிட்டு வரலான்னு போயிட்டுருக்கேன்.
अरे पैसे नाही देत तर काय करणार आहे?
கடைக்கு வந்துட்டோம் மக்களே. பாருங்க, காலையில் இங்கே இதுதான் டிஃபனு.
नुसतं काम दिवसभर चाललं.
இது என்னன்னு பார்த்தீங்கன்னா அவுள். இது பாருங்க, கிலாக்கா. கிலாக்கா தானே இது?
सकाळपासून जायला लागते ना.
கிலாக்கா தான். டீ சொல்லியிருக்கோம், முதல்ல டீ குடிப்போம்.
त्याचे पैसे त्याला द्यायला पाहिजे.
தயிர் கிடைக்கல மக்களே. அது தயிர் வந்து ஒரு வண்டி வருமா, அந்த வண்டி வந்து ஒரு பத்து பதினோரு மணிக்கிட்ட தான் வருமா. அது வரைக்கும் அவ்வளோ நேரம் அங்கேயே இருக்க முடியாது. அதனால் அப்படியே நடந்து போயிட்டுருக்கேன். ஏன்னா பைக்கு வந்தால் லிஃப்ட்டு கேட்டு பார்க்கலாம்னு பார்க்குறேன், எந்த பைக்கும் வரல. சரி ரைட்டு, அப்படியே நடந்தே போக வேண்டியது தான். வந்தால் பார்க்கலாம், இல்லைன்னா நடந்தே போக வேண்டியது தான்.
Three days later.
Hello மக்களே, குட் மார்னிங். ரொம்ப நாள் ஆயிடுச்சு. வெற்றிகரமாக என்னையோட ஏழாவது நாள் கண்டினியூ ஆகுது. தனியாக போட்டாங்க, கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்குது. இன்னும் அப்படியே ஏதோ இருக்கிறத வச்சு ஊற்றிக்கிட்டு சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்கேன். இன்னும் இன்னும் எந்த ஒரு பதிலும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. பேசாமல் இங்கே வந்ததுக்கு பதிலாக வேறு கம்பெனிக்கு எம்டி எங்கன்னா ஏற்றிக்கிட்டு, இல்லை இங்கேருந்தே எம்டி ஏற்றிட்டு கூட வேறு க எதனா ஒரு கம்பெனி போயிருந்தா கூட லோடாகி போயிடலாம் போல. இது தெரியல, பார்க்கலாம். அதான் ஒரு செக்யூரிட்டி வந்து வெளியே மெயின் ரோடுக்கு போனார் மக்களே, டூ வீலரில். அவர்கிட்ட காசு ஐம்பது ரூபா கொடுத்து ஒரு தயிர் பாக்கெட்டு மட்டும் வாங்கிட்டு வர சொன்னேன். வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாரு. தயிர் மட்டும் தாளிச்சிட்டு சாப்பாடு இருக்குது நைட்டு வச்சது, அதை சாப்பிட்டுட்டு வெயிட்டிங் தான், வேறு ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. ஓகே மக்களே, லோடு ஏற்றும் போது கண்டினியூ பண்ணுறதுக்கு மேலே, ஏன்னா நாள் ரொம்ப கடந்துக்கிட்டே போகுது. அதனால்
The next day.
Hello மக்களே, எட்டாவது நாள் ஆகுது. இன்றைக்கி தான் லோடிங் கூப்பிட்றாங்க. அதுவும் சாயந்தர நேரத்தில் உள்ளே கூப்பிட்றாங்க. லோடு ஏற்றி வெளியே அனுப்புவாங்களா என்ன கதை என்ன என்ன தெரில. சரி ரைட்டு, உள்ளே கூப்பிட்றாங்க, வாங்க போகலாம். போயிட்டு லோடு ஏற்றிட்டு வரேன். ஃபோன் வந்து அலோடு இல்லை மக்களே. நான் போயிட்டு லோடு ஏற்றிட்டு வந்து கண்டினியூ பண்ணுறேன். மக்களே டைம் பார்த்தீங்கன்னா நைட்டு பன்னெண்டு பதினொன்றரை மணி ஆகுது. லோடு ஏற்றி பில்லு கொடுத்துட்டாங்க. என்ன லோடுன்னு எனக்கே தெரில மக்களே. உள்ளே போனேன், அவங்க வந்து ரேம்ப் பாயிண்டில் வீடு விட்டுட்டு இருங்க அவ்வளோதான் சொன்னாங்க. ஃபோர்க் லிஃப்ட்டில் எட்டுன்னு வந்து ஏற்றினாங்க. பேலட் மாதிரி தான் ஏற்றினாங்க. பேலட் பேலட்டாக ஏற்றினாங்க. என்ன மெட்டீரியல்னு தெரில, உள்ளே பார்க்க விடலை. ஏன்னா அது மிலிட்ரி சம்மந்தப்பட்டதுன்றதால உள்ளே பார்க்க விடல. சரி ரைட்டு, பில்லு கொடுத்துட்டாங்க. வாங்க பங்குக்கு போயிட்டு டீசல் போட்டுட்டு எவ்வளோ தூரம் ஓட்ட முடியுமோ தெரியல, வாங்க இங்கேருந்து கிளம்பலாம். காட்டுக்குள் பயணம். Chennai போட்டு தான் மக்களே கொடுத்துருக்காங்க. Chennai க்கு தான் போகணும் இங்கேருந்து. எப்படி லோடு ஏற்றி அர்ஜென்ட்டாக வா வான்றாங்களா இல்லை என்ன சொல்கிறாங்கன்னு இதுக்கு மேலே தான் தெரியும். போயிட்டு இங்கேருந்து ஒரு நாற்பத்தஞ்சு இல்லை ஒரு ஐம்பது கிலோமீட்டர் ஒரு பங்கு பங்கு போயிட்டு ஃபோன் அடிப்போம். இந்த பாத்திரத்தை ஃபுல்லாக எடுத்து அடுக்கணும் மக்களே, இல்லை பெட்டிக்குள்ளே யாரையாவது போடணும். எல்லாம் இருட்டில் பாத்திரம் உருட்டுற மாதிரி சவுண்டு போட்டுனே வருது. ஒரு டீ குடிச்சிட்டு போகலான்னு நிப்பாட்டிருக்க மக்களே. இங்கே பாருங்க பின்னாடி, ஆனால் டேஞ்சர்னு ஒரு ஸ்டிக்கர் மட்டும் ஒட்டியிருக்காங்க. டீ இல்லை மக்களே. சரி, இந்த நேரத்தில் பன்னெண்டு மணிக்கிட்ட ஆக போகுது. இந்நேரத்தில் போய் டீ கடை இருக்குதுன்னு சொல்லிட்டு போய் கேட்கலான்னு போனேன், டீ இல்லைன்ட்டாங்க. பங்கு வந்தாச்சு மக்களே. இங்கே டீசல் ரேட்டு பார்த்தீங்கன்னா தொண்ணூறுரூபா எழுபத்தி அஞ்சு பைசா.
Chennai யிலேருந்து எம்டி ஏற்றிக்கிட்டு வந்திருக்கோம். எவ்வளோ பிடிக்குதுன்னு பார்க்கலாம். மொத்தமாக கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி முப்பது கிலோமீட்டர் வரும். மொத்தமாக பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தஞ்சி லிட்ரு போட்டிருக்கேன். ஆயிரத்தி இரநூத்தி இருபத் ஆயிரத்தி இரநூத்தி முப்பது கிலோமீட்டர்னு போட்டிருக்கேன் மக்களே. மொத்தமாக மைலேஜ் பார்த்தீங்கன்னா அஞ்சு புள்ளி நாலு வந்துருக்குது. எம்டி ஏற்றிக்கிட்டு வந்ததால். எம்டி ஏற்றலைன்னா ஆறு வந்திருக்கும். சரி ஓகே, வேலை முடிஞ்சுது. டீசல் ஃபுல் பண்ணிட்டு கிளம்பியாச்சு மக்களே. ஆர்டிஓ பார்டர் வரைக்குமாவது ஓட்ட முடியுமா தெரில. ஆனால் அவன் கொஞ்சம் தூரம் ஓட்டியே தான் ஆகணும். ஏன்னா போலீஸ் தொல்லை இருக்குது. அதனால் கொஞ்சம் நைட் டைமில் பாஸ் பண்ணுவோம் எவ்வளோ தூரம் முடியுதோ. பேக் டு Chennai யில் ஃபஸ்ட்டு டோல்கேட். இதுவும் ஒரு போலீஸ் செக் போஸ்ட் மாதிரி தான். டோல்கேட் தாண்டி கார் வச்சுக்கிட்டு வசூல் பண்ணுறவாங்க. கொஞ்சம் அன்டைமில் வர்றதால இல்லை. கடைசி ரேஞ்சில் ஒரு நூறு இரநூறு வச்சுருப்போம் பாருங்க, அதுக்கு கூட கரெக்டாக ஆப்பு வைக்கிற மாதிரி வந்து நின்றுவானு எங்கன்னா ஒரு இடத்துல. அவ்வளோதான், நாக்பூர் அவுட்ரு வந்துட்டா மக்களே. ஸ்ட்ரைட்டாக போனால் நாக்பூர். இப்போ நம்ம கீழே இறங்கி உள்ளே பூந்து திருப்பிட்டு வரணும். இதில் ரைட்டு கட்டிங் வச்சுருந்தா நல்லா இருந்திருக்கும். இல்லை லெஃப்டில் கட் பண்ணி போயிட்டு கொஞ்சம் தூரம் போய் யூட்டர்ன் போட்டு வரணும். இந்த ஹைதராபாத்துன்ற போர்டு வந்து அங்கே திரும்புகிற இடத்துல கிடையாது, இந்த உள்ள கீழே இறங்கி திரும்புகிற இடத்துல வச்சிருக்கிறாங்க பாருங்க. அங்கே மேலே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக நாக்பூர்னு மட்டும்தான் போர்டு இருக்கும், அதுவும் சின்னதாக.
அவுட்டர் ரோட்டில் வந்து இணைந்தாச்சு. அதோ மேலே இருக்குது பாருங்கள், அதுதான் இப்போ நம்ம வந்த ரோடு. இதில் பார்த்தீங்கன்னா இது ஒரு முப்பது கிலோமீட்ரு சிமெண்ட் ரோடு தான். இதில் போயிட்டு மறுபடியும் ஜாம் ரோடை போய் பிடிக்கணும். அதாவது அது பார்த்தீங்கன்னா நாக்பூர் டு சந்திராபூர் போகிற ரோடு, அதில் போய் ஜாயின் பண்ணணும். பரவாயில்ல மக்களே, இந்த சைடு ஓரளவுக்கு கொஞ்சம் ரோடு போட்டிருக்காங்க. ஏன்னா இதெல்லாம் பயங்கர மோசமாக இருந்த ரோடு இது. இந்த இடம்லாம் இப்போ தான் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் போகும்போது அந்த அளவுக்கு இல்லை, பள்ளமல்லமாக தான் இருந்தது. எவ்வளோ தூரத்துக்கு மகாராஷ்டிரா கவர்மெண்ட்டு நல்ல விஷயத்த பண்ணி வச்சுக்கிறாங்கன்னு தெரில, போய் பார்ப்போம். சும்மா கொஞ்சம் தூரத்துக்கு ரோடு நல்லா இருந்தது, அவ்வளோதான். அதுக்கப்புறம் மீண்டும் பழைய ரோடு ஆரம்பிச்சிருச்சு. இந்த டெலிவரின்ற டிரான்ஸ்போர்ட் இவ்வளோ மெதுவாக போகாதே. பள்ளம்லாம் பள்ளம் மாரி இல்லை, இடையில வாய்க்கா வெட்டி வச்சுக்கிற மாரி இருக்குது. இப்போ எந்த பக்கம்தான் நான் வண்டி ஓட்டுறது பா. ஓகே மக்களே, இங்கே கரஞ்சி தாண்டி வந்து மகாராஷ்டிரா பார்டருக்கு முன்னாடி தாபாவில் கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கேன். டைம் பார்த்தீங்கன்னா மணி நாலு மணி ஆகுது மக்களே, விடியும் காலையில். இங்கேயே ஒரு ரெண்டு மணி நேரம் பிரேக் எடுத்துகிட்டு கிளம்பும் போது கண்டினியூ பண்ணுறேன் கைஸ். இந்த வீடியோவை நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.